السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வாரா வாரம் அரபு மொழியிலே ஆற்றப்படுகின்ற ஹுத்பா பேருரைகளை அதன் தமிழாக்கத்தை விளங்கி கொண்டால் என்ன, அதன் பிரகாரம் ஏதேனும் ஒரு விடயத்தை அறிந்து செயல்படலாமே என்ற எண்ணத்தோடு இந்த இடத்திலே நாம் ஒன்று கூடி இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் ஆற்றிய ஹுத்பாவின் தமிழாக்கத்தை உங்களுக்கு முன் சமர்ப்பிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் மரணிக்கச் செய்ய போகின்றான். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், அனைத்து ஆத்மாக்களும் மனிதனாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், மலக்குகளாக இருக்கலாம், ஜின்னுகளாக இருக்கலாம், இன்ன பல படைப்புகளாக இருக்கலாம். எந்த படைப்புக்கெல்லாம் அல்லாஹ் உயிர் கொடுத்திருக்கின்றானோ அந்த படைப்புகள் அனைத்துமே அந்த ஆத்மாக்களை முடித்து கொண்டு சென்றுவிடும். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத் என்று அல்லாஹு தாலா அதற்காகத்தான் இந்த குர்ஆனிலே இந்த அழகான ஒரு வார்த்தையை சொல்கின்றான். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், இந்த அனைத்து ஆத்மாக்களும் மரணத்தை அடையப் போகிறது, அடைந்தே தீரும். ஃபமன் ஜுஹஸிஹ அனின்னாரி வ உத்ஹிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். இந்த உலகத்திலே வாழ்ந்த படைப்புகளிலே வெற்றியாளர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த வெற்றியாளர்கள் யார் என்று கேட்டால், நரகத்திலே இருந்து யார் விடுபட்டு சொர்க்கத்துக்குள் நுழைய செய்யப்படுகிறார்களோ, ஃபமன் ஜுஹஸிஹ அனின்னாரி வ உத்ஹிலல் ஜன்னா, யார் சொர்க்கத்துக்குள் நுழைகிறார்களோ அவர்கள்தான் ஃபகத் ஃபாஸ், வெற்றி பெற்றவர்கள். ஆகவே இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா இந்த ஒரு நோக்கத்துக்காக எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை அடைந்தே தீரும். அந்த மரணத்துக்கு பின்னால் ஒன்றில் சுவர்க்கமாக இருக்கும். ஃபமன் ஜுஹஸிஹ அனின்னார், நரகத்திலே இருந்து விடுபட்டு ஃபஉத்ஹிலல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள் யார் நுழைகிறார்களோ ஃபகத் ஃபாஸ், அவர்கள் தான் வெற்றியாளர்கள்.
என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர், ஃபமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, இந்த உலக வாழ்க்கை என்பது மத்தா, ஒரு டெம்பரரி என்ஜாய்மெண்ட் தான், கொஞ்ச காலத்துக்கு அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான். எதையும் கொண்டு போறதுக்கோ சம்பாதித்து தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டிருப்பதற்கோ உரியது அல்ல. ஒரு மத்தா சந்தோஷம், கையிலே பணம் இருந்தால் இருக்கக்கூடிய சந்தோஷம் பணம் இல்லாத நேரத்தில் இருக்காது. கையிலே உலகத்திலே செல்வம் எங்களுக்கு முன்னால் இருந்தால் உலகம் எங்களுடைய பார்வையிலிருந்து வேறு பக்கமாக திரும்பிவிடும். ஆகவே இது ஒரு மத்தா. வமல் ஹயாத்து துன்னில்லா மத்தா உல் குரூர், ஒரு வீண் விளையாட்டு, இவ்வளவு தான். பணம் இருந்தால் நாங்கள் செய்யக்கூடியவைகளை பணம் இல்லாத நேரத்திலே செய்ய முடியாது. பணம் வந்து விட்டால் கண் மங்கிவிடும். இவ்வாறு உலகத்தை ஒரு அல்லாஹு தாலா சொல்கின்றான், மத்தா, அது ஒரு சொற்ப வாழ்க்கை, ஒரு இன்பம், சிறியதோர் இன்பம், வல் குரூர், அது ஒரு வீண் விளையாட்டுமானது. ஆகவே இந்த உலகத்தை வாழக்கூடிய படைக்கப்பட்ட இந்த மனிதர்களை நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் நபிமார்களை அனுப்பினான். அந்த தூதர்களை பின்பற்றிய மக்கள் யார் என்று பார்த்தால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், அனுமினுலக், உன்னை நாங்கள் பின்பற்ற வேண்டுமா? உன்னை பின்பற்றி இருக்கக்கூடியவர்களே அராதிலுனா, அதாவது மிகவும் தாழ்மையிலே உள்ளக்கூடியவர்கள், அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் உன்னை பின்பற்றி இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது உன்னை நாங்கள் பின்பற்றி வாழ வேண்டுமா என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே அந்த மக்கள் கேட்ட கேள்வியை சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே செல்வத்தால் தான் உலகத்திலே கண்ணியமாக வாழலாம். உலகத்திலே சொத்து சுகங்களால் அல்லது பணத்தினால் அல்லது பதவி பட்டங்களால் ஒரு மனிதன் உலகத்திலே சந்தோஷமாக கண்ணியமாக வாழ்கிறான் என்று சொன்னால் அது வாழ்க்கை அல்ல, அது வாழ்க்கை அல்ல. ஏன் தெரியுமா வாழ்க்கை அல்ல என்று அல்லாஹு தாலா படைத்த ரப்பு சொல்கின்றான். அந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பற்றி சொல்கின்றான், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பற்றி சொல்கின்றான். குர்ஆனிலே ஏகப்பட்ட வசனங்களை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். இந்த குர்ஆன் உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே உன்னை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் அனைவர்களும் மிகவும் ஒன்றில் மடையர்களாக இருக்கிறார்கள், அல்லது ஏழைகளாக இருக்கிறார்கள், அல்லது மிஸ்கீன்களாக இருக்கிறார்கள். ஆகவே நான் உன்னை அதாவது பின்பற்ற வேண்டுமா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். காலு அஜித்தனா லி தல்ஃபித்தனா அன் ஆலிஹத்தினா. குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், அனுமினுலக்க வத்தபாக்கல் அர்தலூன் என்று சொல்லிவிட்டு, அதாவது அனுமினுலக்க வத்தபாக்கல் அர்தலூன், உன்னை நாங்கள் விசுவாசம் கொள்வதா? உன்னோடு இருக்கக்கூடியவர்களை பார்த்தாலே ஒன்றுமே இல்லாதவர்களாக இருக்கிறார்களே, இவர்களோடு நாங்கள் வந்து சேரவா? யார் கேட்கிறார்கள்? சொத்து சுகத்துக்கு சொந்தக்காரர்கள், உலகத்திலே பதவி பட்டங்களோடு இருந்தவர்கள். இன்று வரைக்கும் அது அந்த சமூகம் இருக்கத்தான் செய்கிறது.
இன்று வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் அந்த சமூகம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த கூட்டம் எப்படி சொல்கிறது? Islam த்தை பின்பற்றி போக வேண்டிய அவசியம் இல்லை. தற்காலத்திலே கூட ஒருவர் இந்த செய்தியை கேட்டவுடன் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒருவர் ஒரு அதாவது தொலைபேசி அல்லது டிவி நிகழ்ச்சியிலே அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தை பொறுத்தவரையிலே சில சுன்னாக்களை அவர்கள் சில விடயங்களை பின்பற்றி வாழ்ந்திருப்பார்கள். அவைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. என்ன சொல்கிறார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையாக சில வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். ஆகவே அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அவ்வாறு வாழ்வதாக இருந்தால் அன்று அவர்கள் ஒட்டகத்திலே தான் போனார்கள், நாங்களும் இன்று ஒட்டகத்திலே தான் போக வேண்டும் என்று அந்த மனிதர் சமூகத்துக்கு மத்தியிலே எல்லோரும் பார்க்கக்கூடிய உலக மட்டத்திலே பார்க்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அவர் இந்த கருத்தை சொல்கிறார். இந்த கருத்தை சொல்கின்ற போது நாங்கள் விளங்க வேண்டும், அனுமினுலக வத்தபாக்கல் அர்தலூன், இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய மிகவும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஏழைகளும் வறியவர்களும் உன்னை பின்பற்றுகின்ற போது நாங்கள் இவ்வளவு உயர்வோடு ஷர்ட்டு கோட்டு போட்டு அந்தஸ்தோடு பதவியோடு பட்டத்தோடு தக்தூர் என்ற பட்டத்தோடு வாழுகின்ற போது இவர்களோடு சென்று நாங்கள் உட்காரலாமா? சாதாரண கிழிந்த ஆடைகளோடு உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களோடு எங்களுக்கு இருக்க முடியுமா என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற வார்த்தையை அன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அவர்களை பின்பற்றியவர்களை பார்த்து. ஆனால் அதே வார்த்தை இன்று வரைக்கும் பிரயோகப்படுத்தப்படுகிறது என்று பார்க்கின்ற போது ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஏன் தெரியுமா? அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஏகப்பட்ட வசனங்களை எங்களுக்கு சொல்லுகின்றான். அந்த வசனங்களில் எல்லாம் அந்த மக்கள் சொன்னார்கள், எதை சொன்னார்கள்? நாங்களோ மிகவும் உயர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கின்றான், செல்வத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவார்களாக இருந்தால் செல்வத்தை அல்லாஹு தாலா அள்ளி கொடுத்திருப்பான். செல்வத்தை அல்லாஹு தாலா அவர்கள் நினைப்பது போன்று அள்ளி கொடுத்திருப்பான். இல்லை, யாரெல்லாம் மறுமை நல்ல அமல்களோடு உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்களைத்தான் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கின்றான். யாருடைய உள்ளத்திலே மறுமையை பற்றி அச்சம் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்திலே மறுமையிலே நான் செய்கின்ற அமல்கள் மூலமாக அல்லாஹுனுடைய தண்டனை கடினமானது, அல்லாஹுனுடைய கேள்வி கணக்கோ மிகவும் இலகுவானது, அந்த இலகுவான கேள்வி கணக்குக்குள் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கின்றான் இந்த மார்க்கத்துக்கு.
செல்வத்தை உடையவர்களை அல்ல, பதவி பட்டங்களுடையவர்களை அல்ல, அவர்களுடைய உலகத்தை பற்றி சொல்லுகின்ற அல்லாஹு தாலா வமல் ஹயாத்து துன்னில்லா மத்தாஉல் குரூர், இது சொற்ப இன்பம், இந்த இன்பத்திலே உங்களால் எதுவுமே அனுபவிக்க முடியாது, நீங்கள் நினைத்தவாறு வாழ முடியாது, அந்த வாழ்க்கை காலம் உங்களுக்கு குறுகியது. அந்த குறுகிய கால வாழ்க்கைக்குள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை காலத்தை பற்றி கூட அல்லாஹு தாலா சொல்கின்றான். இந்த வாழ்க்கை காலம் மிகவும் சொற்பமான ஒரு வாழ்க்கை காலம். அந்த வாழ்க்கை காலத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் அனைவர்களும் உலகத்திலே உயிர் கொடுக்கப்பட்ட அனைத்தும் என்றோ ஒரு நாள் மாண்டுவிடும். அந்த மரணத்தை எதிர்பார்த்து வாழ்வது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அந்த மனிதன் தான், அவனுக்கு பேர் தான் மூமின் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அந்த மூமினை பற்றி அல்லாஹு தாலா ஏகப்பட்ட வசனங்களிலே சொல்கின்றான். ஒரு மனிதன் நம்பிக்கை கொள்வான், அந்த நம்பிக்கை அவனுடைய எதிர்பார்ப்பு உலகமாக இருக்காது. நம்பிக்கை கொள்கின்ற மனிதன் அவனுடைய உலக வாழ்க்கை அவனுடைய எண்ணத்திலே இருக்காது. எப்படி இருக்கும் தெரியுமா? அடுத்த கணம் எனக்கு மரணம் வந்து விடுமே, அடுத்த கணம் என்னை இந்த உலகம் துரத்தி விடுமே என்று அவன் எண்ணிக்கொண்டே இருப்பான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மூமினுடைய அடையாளத்தை பற்றி Islam சொல்கிறது. எந்த அடையாளத்தை சொல்கின்றார் தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் சாக போறேன், நான் சாக போறேன் என்று எண்ணம் அல்ல, நான் மரணிக்கப் போகின்றேன் என்ற எண்ணம் அல்ல. அந்த மூமினுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், அவன் காலையிலே எழுந்தவுடன் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி? என்னோடு இருந்தவர்கள் எத்தனையோ பேர், நான் அறிந்து என்னோடு விளையாடினவர்கள், பேசியவர்கள், முதியவர்களாக இருந்தவர்கள், நடுத்தர வயசிலே இருந்தவர்கள், சிறுவர்களாக இருந்தவர்கள், இன்று எத்தனை பேரை என்னை விட்டு போய்விட்டார்கள். எண்ணி பார்ப்பான், எண்ணி பார்ப்பான். மாலையிலே ஒருக்கா எண்ணி பார்ப்பான். என்னுடைய தாய் தந்தையர்கள், என்னுடைய குடும்பத்தில் இருந்தவர்கள், என்னை சூழ இருந்தவர்கள், என்னோடு இருந்தவர்கள், என்னோடு படித்தவர்கள், எத்தனை பேரை இழந்து விட்டோம். என்னோடு இருந்த எத்தனையோ பணக்காரர், நான் அறிந்த பணக்காரர்கள் எத்தனை பேர் எங்களை விட்டு போய்விட்டார்கள். அவர்களுடைய செல்வ சுகங்கள் எல்லாம் எங்கே இருக்கிறது? ஏதும் கொண்டு போனார்களா? நிச்சயமாக கிடையாது. எதை கொண்டு போயிருப்பார்கள்? அவர்கள் எதை நன்மையாக செய்தார்களோ அதனை கொண்டு போயிருப்பார்கள், எதனை தீமையாக செய்தார்களோ அதனை கொண்டு போயிருப்பார்கள். அவர்கள் இருவர் ரெண்டு துறத்தார் மாத்திரம்தான். ஹெர்குலிஸ் மன்னரிடத்திலே அபூ சுஃபியான், ஹெர்குலிஸ் மன்னர் அபூ சுஃபியான் இடத்திலே கேட்கின்றான், அந்த நபியை பின்பற்றக்கூடிய மக்கள் யாராக இருந்தார்கள்? அந்த மக்கள் நபியை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் யாராக இருந்தார்கள்? அவர்கள் வறியவர்களாகத்தான் இருந்தார்கள், ஏழைகளாகவும் மிஸ்கீன்களாகவும் தான் இருந்தார்கள். அவர்கள் செல்வந்தர்கள் யாரும் அவரை பின்பற்றி வாழவில்லை.
செல்வந்தர்கள் யாரும் அவரை பின்பற்றி வரக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்று சொன்னவுடன் அந்த மன்னர் அரசர் யோசிக்கிறார், அப்படியானால் அவர் உண்மையைத்தான் சொல்கிறார், அப்படியானால் அவர் உண்மையைத்தான் சொல்கிறார், உண்மையை மீறி எதையும் அவர் சொல்லவில்லை. காரணம் என்ன? உலகத்திலே செல்வம் கொடுக்கப்பட்டு விட்டால் அவன் உலகத்தை நம்பியே வாழுவான், உலகத்திலே அவனுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டே இருப்பான், அவனுக்கு மரண சிந்தனை வருவது குறைவு. செல்வம் வந்துவிட்டால் அல்லாஹுவை மறந்து விடுவான். செல்வம் வந்துவிட்டால் தர்மம் பண்ணினாலும் என்ன பல காரியங்களை செய்தாலும் என்னுடைய செல்வம் இருக்கும் வரைக்கும் என்னுடைய அந்தஸ்து குறையாது என்ற அகப்பாவத்தோடு அவன் வாழுவான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா இந்த வரலாறுகளை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் போன்ற நபிமார்களுடைய வரலாற்றோடு எடுத்துக்காட்டாக சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே பதவி பட்டங்களோடு அந்தஸ்தோடு கண்ணியத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மார்க்கம் நசீபாகாது. இருந்தாலும் கல்விமான்களா என்று நாங்கள் சொல்லக்கூடியவர்கள், காலல் மல உள்ளதீன கஃபரு, காபிர்களிலே இருந்த கல்விமான்கள் பெரியவர்கள் முதியவர்கள், அதாவது கல்வியிலே உயர்ந்தவர்கள் சொன்னார்கள், இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ்வதனால் எதுவும் கிடையாது, அவர்களை பின்பற்றி வாழ்வது சிறந்ததாக இருந்திருந்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்திருப்பான், கொடுக்கவில்லையே என்று அல்லாஹ் அந்த கூட்டம் காலல் மல உள்ளதீன கஃபரு லில்லதீன ஆமனு, அந்த காபிர்களிலே உயர்ந்த அந்தஸ்திலே இருந்தவர்கள் ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்கிறார்கள், இல்லை அப்படித்தான் வாழ்வதாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய இறைவன் அள்ளி தந்திருப்பானே, ஒன்றும் தரவில்லையே, நாங்கள் சம்பாதித்தவைகள் தான் எங்களோடு இருக்கிறது, இதோ பாரு நான் எவ்வளவு அந்தஸ்தோடு வாழ்கிறேன், நீ இந்த பிச்சைக்காரத்தனத்திலே வாழ்கிறாயே என்ற கருத்துப்பட அந்த மக்களை பார்த்து, ஈமான் கொண்ட மக்களை பார்த்து, அல்லாஹ் என்று சொன்ன கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள். அதனால் தான் இந்த முனாஃபிக்குகள் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகர்களும் இறை நிராகரிப்பாளர்களும் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய முஷ்ரிக்குகளும் உலகத்திலே நாங்கள் தான் பெரியவர்கள் என்று வாழ்கிறார்களே, என்ன காரணம்? அவர்கள் இந்த மூமின்களை முஸ்லிம்களை பார்க்கிறார்கள், அவர்களை அடித்து ஒடித்து நொறுக்க வேண்டும். எதற்காக? அவர்களால் எதுவும் செய்ய முடியாது, அவர்கள் பலகீனமானவர்கள், அறுதலூன்கள், மிகவும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் உலக மண்ணிலே ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மூமின்கள், கலிமா சொன்னவர்கள் மாத்திரம்தான் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே தான் அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மன்னருடைய வாழ்க்கை, மன்னருடைய கேள்வி எப்படி இருந்தது? முகம்மது நபியை பின்பற்றக்கூடியவர்கள் யாராக இருந்தார்கள்? அந்த கேள்விக்கு பதிலாக அபூ சுஃபியான் என்ன சொல்கிறார்? பின்பற்றி வாழ்ந்த மக்கள் ஏழைகளும் மிகவும் வறுமை கோட்டில் இருந்தவர்களும் நடுத்தர கூட்டத்தவர்களும் மாத்திரம்தான் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகின்ற போது அந்த மன்னர் யோசிக்கிறாரே, எதை? அவர் ஒரு மன்னர் அல்லவா, உலகத்தை ஆட்சி பண்ணக்கூடியவர் அல்லவா, உலக ஆசை உள்ளத்திலே இருந்தவர் அல்லவா, அவருடைய உள்ளத்திலே படுகிறது, அப்படியானால் முகமது நபி சொல்வது தான் உண்மை. எதற்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை அவ்வாறு தான் இருந்தது. மூமின்களுக்கு அல்லாஹு தஆலா உலகத்திலே செல்வத்தை கொடுத்து சோதித்தாலும் இன்ன பல காரியங்களை கொடுத்து சோதித்தாலும் அந்த சோதனைகள் அனைத்துமே அவர்களுக்கு நன்மை தான். எந்த அளவுக்கு நன்மை? ஒரு மூமினுடைய காலிலே முள்ளு குத்தி விடுகிறது, முள் தேய்க்கிறது, அதனால் வேதனைப்படுகிறான், அதற்கு கூட அவனுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். ஒரு மூமின் அவனுடைய அந்தஸ்து எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது. அவன் பாதையிலே நடந்து போனால் நன்மை, வணக்கத்துக்கு நடந்து போனால் நன்மை, மறுமையிலே அவனை உயர்ந்த அந்தஸ்திலே வைக்கின்ற போது குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்கள் உலகத்திலே மக்கள் வாழ்கின்ற போது மூமின்களை பார்த்து கஞ்சிமிட்டி சொல்வார்களாம், என்ன வாரான் பாரு, இவன் நிலைமையை பாரு, அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டே பிச்சைக்காரனாவே இருக்கிறான். சொல்றோமா இல்லையா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? கண் சிமிட்டி காட்டுவானாம், இந்த பாரு வாரவன, இவன் எப்படி வாரா பாரு, இவன் நிலைமை பாரு, அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கொண்டே பிச்சைக்காரனா வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அடே கொஞ்சம் கரைக்கு வாங்கலடா, இது மாதிரி சம்பாதிங்களடா, இது மாதிரி கொஞ்சம் வட்டி எடு, அது எடு, இது எடு, அப்படி பண்ணி இப்படி பண்ணி நீ அந்தஸ்தா வாழலாமே என்று யார் சொல்றா? இந்த காவியர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த மூமினுடைய உள்ளத்தில் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வோடும் ரசூலோடு யுத்தம் செய்யும் அளவுக்குரிய தண்டனைக்குரிய பாவத்தை செய்வதற்கு நான் எதற்கு முன் போக வேண்டும்? அடுத்த கணம் எனக்கு மௌத்து வந்துவிட்டால் என்னுடைய நிலைமை என்னவாகும் என்று அவன் யோசிக்கிறான். இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை யோசிக்கின்ற மனிதனை பார்த்து இந்த செல்வந்த கூட்டம் நினைக்கிறது, பிச்சைக்கார கூட்டமா வாழ்றானுவல். அல்லாஹ் அல்லாண்டா எப்ப முன்னுக்கு போற நீ? இந்த உலகம் அப்படித்தானே சொல்லுது. அல்லாஹ் அல்லாண்டா நீ எப்ப முன்னுக்கு போற? அல்லாஹ் அல்லாண்டா உனக்கு அல்லாஹ் தாரானா? இல்ல நீ அல்லாவுக்கு அல்லாண்டு போறதுனால உனக்கு ஏதாவது அந்தஸ்து கிடைச்சிச்சா? இந்த ரூட்ல வாப்பா, அதை கொஞ்சம் வெய், தொழு, நோம்பு பொடி எல்லாம் செய், ஆனா இந்த ரூட்லயும் கொஞ்சம் போய்க்க அப்படின்னு எப்படி மனிதன் வழிகெடுத்துகிறானோ அந்த வார்த்தைகளை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். அவர்கள் கஞ்சிமிட்டி காட்டுவார்கள், இந்த பாரு வாரான் இவன், இவன் நிலைமையை பாரு என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹு தஆலா அவனுடைய ஈமானின் காரணமாக அவனை உயர்ந்த அந்தஸ்திலே வைக்கிறான். இவன் லட்சத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான், இவன் ஒரு சொற்ப பணத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கின்றான். இவனுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற நிம்மதி சந்தோஷத்தை அந்த லட்சத்தை சம்பாதிக்கின்றவனுடைய வாழ்க்கையிலே காண முடியாது. ஏன்? அவனுடைய ஆடம்பரம், அவனுடைய ஷர்ட்டு கோட்டு ஆடம்பரம் வாழ்க்கை, அவனுடைய அனைத்து காரியங்களும் ஏதோ அவர்தான் உலகத்திலே பெரியவர் போன்று நடக்கக்கூடிய ஒரு பெருமை. பெருமையாளர்களை அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே நரகத்தை பற்றி சொல்கின்ற போது இரண்டாவது குத்துபாவில் இமாம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்திலே இருக்கக்கூடிய ஆகப்பெரிய மோசமான கூட்டம் யார் என்று கேட்டால், இந்த உலகத்தை மையமாக வைத்து பெருமை அடித்தவர்களும் அடுத்தவர்களை தாழ்வாக நினைத்தவர்களும் நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்களாம். மறுமையிலே இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால், ஜன்னத்திலே சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் உலகத்திலே வறுமையோடும் கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் உலகத்திலே எதை வந்தாலும் அல்லாஹ் என்று அல்லாஹுவை தெரியாமல் நடக்காது என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தவர்கள் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்திலே நாளை மறுமையிலே இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு பெரியதொரு ஹதீஸை எங்களுக்கு சுருக்கமாக சொன்னார்கள் இமாம் அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் நம்பி வாழ்வதனால் வாழக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? இல்லை. உலகத்திலே உன்னை மறந்து குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலா தப்சுத்து குல்லல் பஸ்த், உலகத்திலே இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையும் நீ அள்ளி வாரி வழங்கிவிட்டு தாவித்த ஒட்டகத்தை போன்றிருக்காத. லா தன்ச நசீபக மினத் துன்யா, உன்னுடைய உலக வாழ்க்கையிலே உன்னுடைய பங்கை நீ மறந்து விடாதே, உலகத்தை வாழ்ந்து கொள், ஆனால் உலகம் தான் வாழ்க்கை என்று எண்ணி வாழாத. குர்ஆன் என்ன சொல்லுது? உலகத்தில் உன்னை மறந்து வாழாத, உனக்கென்று ஒரு பகுதியை வைத்துக்கொள், நீ உலகத்திலே வாழும் காலத்திலே அந்தஸ்தோடு வாழு, ஆனால் மறுமையை வாழ்ந்து உலகமே பெரிது என்று வாழாத, உலகம் தான் எனக்கு வாழ்க்கை என்று நினைக்காத. காரணம், அடுத்த செகண்ட் அடுத்த நிமிடம் உன்னால் என்ன நடக்கப் போகிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆகவே தான் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையை மையமாக கொண்டு நாங்கள் வாழ்வதை விட மறுமையை நாங்கள் நோக்கமாக கொண்டு வாழ்கின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்? யாருடைய உள்ளத்திலே மறுமை ஹம்மாக இருக்கிறதோ, நோக்கமாக இருக்கிறதோ, உலகம் அவர்களிடத்திலே மண்டியிடும். யாருடைய நோக்கம் உலகமாக இருக்கிறதோ அவர்களுடைய நோக்கம் உலகம் மாத்திரம்தான் இருக்கும், மறுமையிலே எந்த பங்கும் கிடைக்க போவதில்லை. ஆகவே மறுமையை நோக்கமாக கொண்டு ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற போது உலகம் அவனிடத்திலே மண்டியிடும் அளவுக்கு அல்லாஹு தாலா உயர்த்துகின்றான். அப்படியானால் மேலே சொன்னது போன்று செல்வம் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு மனிதன் சொல்ல முடியுமா? இல்லை. அவர்களுக்கு செல்வத்தை அல்லாஹு தாலா உள்ள செல்வத்தை கொடுத்து வைத்திருக்கின்றான், போதும் என்ற மனத்தை கொடுத்து வைத்திருக்கின்றான். எங்களுக்கு இது போதும். செல்வத்தை அள்ளி கட்டினவர்கள் நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல், கஷ்டத்தோடு, நோயோடு, நொம்பலத்தோடு துன்பப்படுகின்ற போது ஒரு மோமின் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று பள்ளிக்கு வாங்க சொல்லுகின்ற போது பள்ளிக்கு வருகின்றான், ரோட்டில் நடந்து போகின்றான், நோய் நொம்பலத்தை தூரப்பட்டு இருக்கின்றான். அவனுடைய எது வந்தாலும் முள் குத்தினாலும் அதுவும் அல்லாஹுடைய அருள் என்று நினைக்கின்றான். ஆகவே அன்புடைய ரப்புல் ஆலமீனுடைய அன்போடு அவன் வாழுகின்றான். அல்லாஹுடைய துன்பத்திலே அவன் அகப்படுவதில்லை. அல்லாஹ் எதை நோக்கமாக கொண்டு உலகத்திலே மனிதனை படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மனிதனாக இவன் மாறுகின்றான். ஆகவேதான் யாருடைய ஹம் யாருடைய நோக்கம் எதிர்பார்ப்பு மறுமையாக இருக்கிறதோ அவனுடைய உலக காரியங்கள் அனைத்துக்கும் நான் பொறுப்பு என்று Islam பொறுப்பெடுக்கிறதே, அல்லாஹ் ரசூலும் பொறுப்பெடுக்கிறார்களே. எதற்காக? அவனுடைய உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தும் அவனை தெரியாமலே வந்துவிடும். யாருடைய நோக்கம் உலகமாக இருக்கிறதோ அவர்களுடைய உலக வாழ்க்கை அனைத்தும் அவர்களுடைய நோக்கமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு அவன் மறுமைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸுக்கு அமைய எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்வோமாக இருந்தால் அன்புக்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக இந்த உலகத்திலேயும் வெற்றி பெற்றவர்களாக மறுமையிலேயும் வெற்றி பெற்றவர்களாக வாழலாம். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை யாருடைய கையிலே கொடுக்க சாய்ஸ் பண்ண, அதாவது தேர்ந்தெடுக்கிறானோ அவர்கள் வறியவர்களாக இருப்பார்கள், ஏழைகளாக இருப்பார்கள், மிஸ்கீன்களாக இருப்பார்கள், அதே போன்று பலகீனமானவர்களாக இருப்பார்கள் என்று நபிமார்கள் அனைவர்களுடைய வாழ்க்கையிலேயும் முன்மாதிரியாக அல்லாஹு தஆலா எடுத்துக் கூறுகின்றான். ஆகவே எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு பெரிது என்று யாரெல்லாம் நினைத்து உலகத்தை வாழ்க்கையை நோக்கமாக கொள்ளாமல் மறுமை வாழ்க்கை தான் நோக்கம் என்று கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இம்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹனுடைய மாபெரும் அருள் கிடைக்கிறது என்பதை நோக்கமாக கொண்டு நாங்கள் செயல்படுவோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.